ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 5ஆம் திருமொழி 2வது பாசுரம், திருவழுந்தூர் பாசுரம். பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவனூர் போலும் நீரில் பணைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவனூர் போலும் நீரில் பணைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. நீரில் அர்த்தம் பண்ணிக்கிற போது பார் நீரில் பணைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள், குருகுங்கிற ஒரு கொக்கு, அந்த இனங்கள் என்ன பண்ணுமா, நீரில் பணைத்த நெடுவாழைக்கு அஞ்சி மீன் பிடிக்கிறதுக்கு வரும். ஆனால் நீரில் அந்த நீரில் பதைத்து பனைத்தன செழுமையாக இருக்கிற நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கிற நெடுவாழைக்கு, நீண்ட வாழை, வாழை மீன்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த வாழைக்கு அஞ்சி அதை பிடிக்க முடியாது. இதனால் இவரோட அழகில் வாழையை பிடிக்க முடியாது. அதனால் அதற்கு பயந்து போய் குறுகினங்கள் என்ன பண்ணும், ஆரல் கவுளோடு அருகணையும். ஆரல்ங்கிறது சின்ன மீன், அந்த சின்ன மீனை பிடிச்சி வாயில் வச்சுன்னு இருக்கும். அருகணையும் இருந்தாலும் ஒரு நப்பாசை, பெரிய மீனை பிடிச்சிடலாமோ அப்படின்னு. வாயில் அழகில் சின்ன மீன் இருக்குது, அதை சாப்பிட்லாம், அது சாப்பிடாது. அதை வாயில் வச்சுட்டே திருப்பி இந்த வாழையில் ஏதாவது பிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்து நிற்குமா. அருகணையும் பக்கத்துக்கு வரும். அப்படிப்பட்ட அணியார் வயல் சூழ், அழகான வயல்கள் சூழ்ந்த அழுந்தூர். புரிஞ்சுதா? இதை என்ன தெரியுது? நீர்வளத்தை சொல்கிறது. வாழையெல்லாம் பெருசாக இருக்கிறதுக்கு காரணம் நல்ல நீர்வளம். புரிஞ்சா? சின்ன மீனும் இருக்குது, அதுவும் பிடிச்சின்னு இருக்குது. ஸோ கொக்குகள் இருக்குது, மீன்கள் இருக்குது, நீர் இருக்குது. அப்படிலாம் வயலோட நீர்வளத்தை சொல்கிறதுக்கோசரம் இதெல்லாம் சொல்கிறார். பனைத்தனா நன்றாக வளர்ந்த பெரிய வாழை மீனுக்கு பயப்பட்டு அதை பிடிக்க முடியாமல் சின்ன மீனை பிடிச்சி வாயில் வச்சுண்டு அலகில் வச்சுண்டு கவுளோடு ஆறல் கவுளோடு ஆறல்ங்கிற அந்த சின்ன மீன் வாயில் இருக்கு, கவுளோடுன்னா அலகில் இருக்குது, அருகு அணையும் பக்கத்தில் போகிறது அந்த பெரிய வாழை இருக்கிறது பிடிக்க முடியுமோன்னு அந்த நப்பாசையோடு இருக்கிற அந்த அணியார் வயல் சூழ் அழுந்தூர் அந்த ஊர் ஒருவேளை பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள சண்டை போடுவோம் அப்படின்னு ரொம்ப தெம்பாக வந்தாங்க துரியோதனாதிகள். படை மன்னர் வாழ்கிட்ட நிறைய படை ஜாஸ்தி, படை மன்னர் தம்மை மாள அவர்கள் அழிவதற்காக பாரதத்து மகாபாரதத்தில் தேரில் அர்ஜுனனுடைய தேரில் பாகனாய் ஊர்ந்த சாரதியாக ஊர்ந்த தேவ தேவ தேவனூர் போலும் இந்த ஊர் அவரோட ஊர் போல் இருக்கு அப்படின்னு தலைவனுடைய ஊராக தலைவனுடைய பதின்னா ஊர் பதியாக தோழியிடம் சொல்கிறான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள அர்த்தம் புரியுது. நல்லா சண்டை போட்டு நிச்சயமாக ஜெயிச்சிட போகிறோம், நம்ம துரியோதனாதிகளோட படம் ரொம்ப பெருசு, பாண்டவர்களால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க பாரித்து படை அந்த அப்படி சண்டைக்கு வந்த மன்னர்கள் அழியும்படியாக பாரதத்து தேரில் மகாபாரதத்து மகாபாரத யுத்தத்தில் தேரில் பாகனாய் ஊர்ந்த அர்ஜுனனுக்கு அர்ஜுனனுடைய தேரில் சாரதியாக ஊர்ந்த தேவதேவனூர் போலும் இந்த திருவழுந்தூர் அந்த பெருமாளுடைய ஊர் போலும், அது என்னுடைய தலைவனுடைய ஊர் போலும் அப்படின்னு தோழிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். படிக்கலாமா பாசுரத்தை முழுசா? பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவனூர் போலும் நீரில் பணைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. ஆரல் சிறிய மீன், கவுளோடு அதை வாயில் வச்சுட்டுருக்கு, அருகணையம் திருப்பி இந்த வாழை மீனை பிடிச்சுடலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் பக்கத்தில் நின்றுருக்கான் அந்த குறுகினங்கள். இதான் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.